அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஹகத்வஜாய வித்மகே ககசஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நெக்சன் டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சனி மகா பெயர்ச்சி, சனி பகவானுடைய தாக்கம் மிக சிறப்பானதும் கூட. அதே விதத்தில் பல விஷயங்களை, பல பாட படிப்பினைகளை புகட்டக்கூடியவர் பாவக்கிரகம். பாவக்கிரகங்கள் ராகு, கேது, சனி பகவான், சூரியன், செவ்வாய், தேய்பறை சந்திரன், இது மாதிரி நம்ம சொல்லுவோம். அதில் சனி பகவானுடைய தாக்கம் மிக அற்புதமானதுங்க. ஆனால் சனி கொடுக்க எவர் தடுப்பார்? ஈசன் அருள், ஈசனுடைய பட்டம் பெற்றவர் அல்லவா? ஈசனையே ஆட்டி படைத்தவர் அப்படின்னு கூட வரலாறு உண்டு. அப்பேற்பட்ட சனி பகவான் தாக்கத்திலிருந்து நம்மெல்லாம் எப்படி தப்பிக்கிறது? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயரக்கூடிய காலகட்டங்கள் அற்புதமான விஷயங்களை, மாற்றங்களை தரக்கூடிய விஷயம். உலகத்துக்கு ஜலராசியில போறார். ஜலராசிய மீன ராசியில காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவகங்க. இந்த பனிரெண்டாம் பாவகத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நீர்நிலை சம்பந்தமான, நீரினால் வரக்கூடிய தொந்தரவு, ஏதாவது தொற்று வியாதி, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை தரலாம். இது அவரவர் ஜனன ஜாதகத்தை பொறுத்து. இது சாதாரண நம்ம பெயர்ச்சியாக சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் மட்டும்தான். அப்போ மீனத்தில் வந்து உலகத்துக்கே பல நாடுகளுடைய நட்பு வட்டாரம் பெருகும். அதே சமயத்தில் சில விஷயங்கள் பகையாகவும் போகுங்க. ஒரு டாக்குமெண்ட்டு கையெழுத்து போடுறது, உலக ஒற்றுமைக்காக பல விஷயங்கள் வந்து போர் விஷயமாக, பூமி அல்லது நெருப்பு, நீர், இந்த மாதிரி பஞ்சபூத விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, இதெல்லாம் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடியவர். மெதுவாக பயணிக்கக்கூடியவர், மந்தக்கிரகன் அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட சனி பகவான் பல விஷயங்களை நமக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றம், ஏற்றம், எதெல்லாம் நம்ம செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன காலதாமதமாக நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையே பெயரக்கூடிய அந்த அற்புதமான பெயர்ச்சி இரவு நேரம் ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம் மீன ராசிக்கு தன்னுடைய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து குரு பகவானுடைய இடமான மீனத்துக்கு பெயர்கிறார். அற்புதமான பெயர்ச்சிங்க. குரு இடத்துக்கு வந்து சனி பகவான் போகிறதே சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கோடீஸ்வர யோகம், குரு சண்டால யோகம் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனாலும் இன்னும் மூன்று பெயர்ச்சி இருக்கிற ஆகியது குரு பெயர்ச்சியெல்லாம் இருக்கிறனால சனி பகவானுடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் கிரகங்கள் பேசும், பாவக நிலை மாற்றம் ஏற்படும், உங்களுடைய தசாநாதன் தசாபுத்தி எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத துல்லியமாக பரிகாரத்தோட நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, கண்டிப்பாக அதற்கு பதில் தருகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கும்பராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி ரெண்டரை ஆண்டுகள் எப்படி இருக்கும்? கொடிகட்டி பறக்கணும், நிறைய எதிர்பார்ப்புகள், எண்ணம், அலையோட்டம் அதிகமாக இருக்கும். கும்பம் அப்படின்னாவே ஒரு கலசம் அப்படிம்பாங்க. கும்பாபிஷேகம் வேற, கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம் வேற. உயர்வான சிந்தனை இருக்குங்க. எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கணும், நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும், நம்ம முன்னாடி நிற்கணும், முன் உதாரணமாக வாழணும் அப்படிங்கிறது யாருக்குன்னா கும்பத்துக்கு தான். பொதுவாக சொல்லுவேன், கும்பராசியில் ஒரு கிரகம் இருந்தாவே அவங்க நல்லா உயர்ந்து வந்துடுவாங்க. எப்போ உயர்வாங்க அப்படின்னா அவங்களுடைய உயர்வு ஏற்றம் எல்லாமே முப்பது முப்பத்தஞ்சு வயசுல தான் உயர்வீங்க. சனி பகவான் உங்களுக்கே ஆதிக்கம் அதிபதி. ஆட்சி வீடுங்க. உங்கள் வீடுல, என் வீட்டில் நான் இருந்து பாருங்கள் எத்தனை விஷயம், நிறைய பித்துக்கு மாற்றங்கள் ஏற்றமெல்லாம் இருந்துச்சு. ஆனால் ஜனன ஜாதகமோ தசாபுத்தியோ இல்லைன்னா தான் அவங்க கஷ்டப்பட்டாங்க. கும்பராசி நிறைய பேர் ஜாதகம் ஏழரை சனின்னு வந்து பார்த்தாங்க. வாடிக்கையாளர்களுடைய கட்டங்கள் பார்க்கும்போது கோச்சார பயண கிரகத்தையும் பார்த்துக்கணும், ஜனன ஜாதகத்தையும் பார்த்தா பலாபலன் நம்ம சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கே உரியவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார், ஜென்மத்துக்கு உரியவர் ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடியவர். அப்போ ரெண்டாம் இட குடும்பஸ்தானத்துக்கு இடத்துக்கு போகிறார். அப்போ குடும்ப சனியாகவும் பாதச்சனியாகவும் பா போகக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு என்னென்ன பலாபலனை தருவார்? பயம் வேண்டாம், மனத்தெளிவோட சிந்தனையோட என்னென்ன விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்களோ அப்படியே செய்யுங்க. ஏழரை சனி தாக்கம் உங்களை ஒன்றும் பயப்படுத்தாது. குடும்பத்தில் போனனால ரெண்டே விஷயந்தான், வாக்கில் கவனமாக இருக்கணும், சொல்வாக்கு செயல்வாக்கில் கவனமாக இருக்கணும். இதை சொல்கிறேன், அதை செய்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ண வாரி வாரி வாக்கு கொடுத்துறாதீங்க. சொல்லக்கூடிய காரியமெல்லாம் அங்கே ஜெயமாகணும், தடை இல்லாமல் இருக்கணும். குடும்பத்தில் வாக்குவாதம் பண்ணாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையே சின்ன சின்ன விஷயங்கள் பேச்சுக்கு அப்படியே தர்க்கமாகும். வெளிநாடு வெளியூர் போயிருங்க, கஷ்டம் கஷ்டப்பட்டாலும் சரி, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சாலும் பரவாயில்ல, உத்தியோகம் கிடச்சா போயிருங்க, மாநிலம் கூட தாண்டி போயிருங்க, தப்பே இல்லை. சனி பகவான் உத்தியோக மாற்றத்தை கொடுக்குங்க. கும்பராசிக்கெல்லாம் உத்தியோக மாற்றம் உண்டு, உத்தியோகம் உயர்வும் உண்டு.
சில விஷயங்களை கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய காலகட்டங்கள், நிறைய உழைப்பு, வேர்வை சிந்தனுங்க. கும்பராசிலாம் வேர்வை சிந்தனம். அந்த அளவுக்கு வரும்பொழுது கோபம் வரும், வேகம் வரும், வாக்கு வாக்கில் ஒரு தடிப்பு வரும். அதனால் சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு அவ்வளவாக இருக்காது. உங்கள் வீட்டுக்கார வரல, நம்ம வீட்டுக்கு நம்ம சூனியம் வச்சுக்கோமா? வச்சுக்க மாட்டோம்ல. அப்போ கும்பராசிகளை பயப்பட வேண்டாம். பதவி உயர்வு உண்டு. அரசு அரசியல் இருக்கிறவங்கெல்லாம் கவனம் தேவை. ஏன்னா நம்மளுடைய கட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். நம்ம பாட்டுக்கு ஏழரை சனி ரெண்டாம் இட குடும்பச்சனியாக வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போய் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திடக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கணும். வாக்கில் இருக்கிற ரெண்டாம் இடத்துல சின்ன சின்ன குழந்தைங்க, படிக்கக்கூடிய குழந்தைங்க கொஞ்சம் மந்தியமாக படிக்கும். ஒரு பத்தாவது வரையும் படிக்க குழந்தைங்க கொஞ்சம் மந்தமாக படிக்கும். அது கிரக கோளாறுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த விஷயம், காலேஜ் படிக்கிறவங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டாம். வெளிநாடு வெளி தேசம் போகக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்? ராகு கேது பயிற்சியில் உங்களுக்கு ஏப்ரல் பதினெட்டுக்கு மேலே உங்களுடைய ராசிக்கே வரார் ராகு. குடும்பத்துக்கு உங்களுடைய இடத்துக்கே வரார். அப்போ உங்களுடைய ஏற்றங்கள் அப்படி எப்படி இருக்குன்னா வேகமாக சிறு சிறு சிறுன்னு இருக்கும். அயல்நாடு அயல் பாஷை பேசக்கூடியவங்களாம் உங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க. ஒப்பந்தமெல்லாம் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தெல்லாம் போடக்கூடிய அமைப்பு வரும். இடமாற்றம் தொழில் மாற்றம் உண்டுங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் கும்பத்துக்கு. ராகு மனக்குழப்பத்தை கொடுப்பார். ஏன்னா அந்த ஸ்பீடு உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்பாவுடைய வர்க்கத்துக்கெல்லாம் கொஞ்சம் சில கண்டங்கள் வரும், அப்பாவளி வர்க்கத்துக்கு. அதே போல் அப்பாவுடைய உறவுகள், உறவு சார்ந்த விஷயங்கள நல்ல காரியம் நடக்கும். சுப நிகழ்ச்சியில் புதிய வரவுகள் உண்டு. ஆடை ஆபரண பொன் சேர்க்கையெல்லாம் உண்டு. பணமெல்லாம் சேரக்கூடிய அமைப்பு உண்டு. சிக்கனமும் தேவை. நிறைய பணம் வருதுன்னு செலவும் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? கை கால் உடம்பு தொந்தரவுகள் அப்பப்போ வந்து போகும். அதிகமான பாதிப்பு கிடையாது. ஏன்னா ராகு வரனால மருத்துவரை சந்திக்கக்கூடிய அமைப்பு, மருந்து மாத்திரை மாதிரி படிக்கக்கூடிய இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட். கும்பராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி ரெண்டரை ஆண்டுகள் எப்படி இருக்கும்? கொடிகட்டி பறக்கணும். நிறைய எதிர்பார்ப்புகள், எண்ணம், அலையோட்டம் அதிகமாக இருக்கும். கும்பம் அப்படின்னாவே ஒரு கலசம் அப்படிம்பாங்க. கும்பாபிஷேகம் வேற, கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம் வேற. உயர்வான சிந்தனை இருக்குங்க. எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கணும். நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும், நம்ம முன்னாடி நிற்கணும், முன் உதாரணமாக வாழணும் அப்படிங்கிறது யாருக்குன்னா கும்பத்துக்கு தான். பொதுவாக சொல்லுவேன், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருந்தாவே அவங்க நல்லா உயர்ந்து வந்துடுவாங்க. எப்போ உயர்வாங்க அப்படின்னா அவங்களுடைய உயர்வு ஏற்றம் எல்லாமே முப்பது முப்பத்தஞ்சு வயசில் தான் உயர்வீங்க.
சனி பகவான் உங்களுக்கே ஆதிக்கம் அதிபதி. ஆட்சி வீடுங்க. உங்கள் வீடுல, என் வீட்டில் நான் இருந்து பாருங்கள், எத்தனை விஷயம் நிறைய பித்துக்கு மாற்றங்கள் ஏற்றமெல்லாம் இருந்துச்சு. ஆனால் ஜனன ஜாதகமோ தசாபுத்தியோ இல்லைன்னா தான் அவங்க கஷ்டப்பட்டாங்க. கும்பராசி நிறைய பேர் ஜாதகம் ஏழரை சனின்னு வந்து பார்த்தாங்க. வாடிக்கையாளர்களுடைய கட்டங்கள் பார்க்கும்போது கோச்சார பயண கிரகத்தையும் பார்த்துக்கணும், ஜனன ஜாதகத்தையும் பார்த்தா பலாபலன் நம்ம சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கே உரியவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஜென்மத்துக்கு உரியவர் ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடியவர். அப்போ ரெண்டாம் இட குடும்பஸ்தானத்துக்கு இடத்துக்கு போகிறார். அப்போ குடும்ப சனியாகவும் பாதச்சனியாகவும் பா போகக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு என்னென்ன பலாபலனை தருவார்? பயம் வேண்டாம். மனத்தெளிவோட சிந்தனையோட என்னென்ன விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்களோ அப்படியே செய்யுங்க. ஏழரை சனி தாக்கம் உங்களை ஒன்றும் பயப்படுத்தாது. குடும்பத்தில் போனனால ரெண்டே விஷயந்தான், வாக்கில் கவனமாக இருக்கணும். சொல் வாக்கு செயல் வாக்கில் கவனமாக இருக்கணும். இதை சொல்கிறேன், அதை செய்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ண வாரி வாரி வாக்கு கொடுத்துறாதீங்க. சொல்லக்கூடிய காரியமெல்லாம் அங்கே ஜெயமாகணும், தடை இல்லாமல் இருக்கணும். குடும்பத்தில் வாக்குவாதம் பண்ணாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையே சின்ன சின்ன விஷயங்கள் பேச்சுக்கு அப்படியே தர்க்கமாகும். வெளிநாடு வெளியூர் போயிருங்க. கஷ்டம் கஷ்டப்பட்டாலும் சரி.